இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற வேண்டாத பழைய காரியங்கள், ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை மாத்திரம் அவர் நீக்குகிறவர் அல்ல. சகல வேண்டாத தேவையற்ற காரியங்களையும் நீக்கி ஒரு புதிய பாதைகளை, ஒரு புதிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறார். அப்போ அந்த புதிய காரியத்தை ஒருவரால் மாத்திரம்தான் செய்ய முடியும். அது யாரால் மாத்திரம் என்றால் நீங்களும் நானும் பற்றி பிடித்திருக்கிற தேவனாகிய கர்த்தர். ஏனென்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் பழைய பாவங்கள் இருக்கலாம். அப்ப அந்த பழைய பாவங்களை நீக்கி ஒரு புதிய பரிசுத்தமான காரியத்தை நமக்குள் சிருஷ்டிக்கிறார். பழைய பலவீனம் இருந்தால் அந்த பழைய பலவீனங்களை நீக்கி ஒரு புதிய பலனை கொடுக்கின்றார். அப்ப அப்ப தேவனாகிய கர்த்தர் தான் புதிய காரியத்தை செய்பவர் அவர்தான், புதிய பாதைகளை உண்டு பண்ணுகிறவர் அவர்தான். எந்த ஒரு புதிய காரியங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்தால் அவர் மாத்திரம்தான் அதை செய்ய முடியும். அப்ப புதிய காரியங்களை செய்கிறவரை பற்றி பிடிப்போம், நம்மளுடைய வாழ்க்கையில் புதிய காரியங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.